உங்களுக்காக உருவான ஒலி உலகம் உங்கள் Vio F M.
ஆயிரம் தோள் பரப்பி முடியாயிரம் மின்னலக ஆயிரம் பைந்தலைய அனந்த சயனமாளும் மலை ஆயிரம் ஆறுகளாம் சுனை கமர் பல வாயிரமும் ஆயிரம் பூம்பொழிலுமுடை மாலிருஞ்சோலையதே என்று பெரியாழ்வார் திருவாய் மலர்ந்தருளிய அழகர்மலை. இயற்கை அன்னையின் எழில்மிகு கைத்திறனால் காண்போர் கண்ணுக்கும் கருத்துக்கும் பெருவிருந்ததாக காலம் காலமாக நின்று நிலவி பச்சை மாமலை போல் மேனி கொண்ட பவளஸ் செவ்வாய் கொண்ட எம்பெருமானின் புகழ்பாடி வருகின்றன. அழகர்மலையே எம்பெருமான் திருமேனி என்று எண்ணி எண்ணி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி மெய்மறந்து ஆடிப் பாடுவோர் இன்றும் உண்டு என்று பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாடப்பட்ட பரிபாடல் என்று என்னும் சங்க இலக்கியத்தில் இத்திருமலையை திருமால் திருமேனியாகவே கருதி அம்மலை நோக்கி மக்கள் தொழுகின்றனர் என்று சிறப்பித்துக் கூற கூறப்பட்டுள்ளது. பரிபாடலுக்குப் பின் சிலப்பதிகாரம் என்ற நாவிலும் இங்குஷி கோயில் கொண்டுள்ள திருமாலை பற்றியும் தீர்த்தங்களைப் பற்றியும் பெருமையாக கூறப்பட்டுள்ளது. அழகுக்கும் அருளுக்கும் நடமாடும் பொருளாக விளங்கிய ஆண்டாள் நாச்சியார் சிறப்பு பெற்று இங்கு பெருமாளைத் திருக்கரம் பற்றிய திருமண விழாவும் இங்கு நடைபெற்றுள்ளது. அமர்ந்த திருக்கோலத்தில் உள்ள ஆண்டாள் நாச்சியாரின் அழகு சொட்டும் செப்பு திருமேனி இந்த வைணவத் தலத்தின் தனிச்சிறப்பு. மலைவளம், சோலை வளம், நீர் வளம், நிலவளம் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக எம்பெருமானின் அருள் வளம் நிரம்பி வழியும் அழகு தலம் அழகர்மலை. அழகர்மலையின் ஒவ்வொரு சிறப்பிலும் பெருமானின் திருவுருவத்தையே கண்டு உள்ளம் பறிகொடுத்து அழகு தமிழில் அழகனுக்குத் தமிழ் பாமாலை சாற்றி மகிழ்கினரார். இலக்கியம், இயற்கை, வரலாறு இவை எல்லாவற்றிலும் ஏற்றம் பெற்றவை அழகர்மலையும் அங்குரையும் எம்பெரு மானும். அழகர்மலை காலத்தால் பழையது, காவிய சிறப்பால் உயர்ந்து காட்டு வளத்தால் கவின் பெற்றது, நீர்வளத்தால் என்றென்றும் நின்று நிலவுவது நிலவளத்தால் ஏழையர் தம்மையும் ஏற்றம் பெறச் செய்தது. அழகர் அருள் வளத்தினால் அவனியெங்குமிருந்து வரும் மக்கள் வெள்ளம் கண்கொள்ளாக் காட்சி வந்தோரே மீண்டும் வரும் அற்புத தலம் அழகர்மலை. ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆங்கிலேய மாவட்ட ஆட்சியாளர்களே இக்கோயிலின் நிர்வாக அதிகாரிகளாக பணியாற்றினர் என்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. திருவரங்கததிர்கோயிலும் அழகாமலைக் கோயிலும் அநேக ஒற்றுமைகளைக் கொண்டுள்ளன. இரண்டு கோயில்களும் கோட்டை மதிற்சுவர்களுடையன. இரண்டு தலங்களிலுள்ள நெல் சேர்களும் ஒரே தோற்றமுடையன.
சுதர்சன வழிபாடு. இரண்டு கோயில்களிலும் உள்ள பிரதான வாயில்கள் ஆரியன் வாசல், ஆரிய படானன் வாசல் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு கோயில்களிலும் பிரசாதங்கள் தயாரிப்பதும் விளக்கிடுவதும் தனி நெய்யாலேயே நடைபெறுகின்றன. திருவிழாக்கள் நடைபெறுகின்ற முறைகள் ஒன்றாகவே உள்ளது. கோயில் ஒழுகுமுறை இரண்டு கோயிலிலும் பின்பற்றப்படுகிறது. பதினைந்து மூன்று ஆயிரத்து நாற்பது அன்றிலிருந்து குருகுலம் ஒன்று ஆரம்பிக்க பெற்று இனறு பெரும் பாடசாலையாக மலர்ந்துள்ளது. இருபத்தொன்பது டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறு அன்று ஆரம்பிக்கப்பட்ட அருமையான நாலகம் ஒணரு மணிவிழாவை நோக்கி நடைபோட்டுக் கொண்டே கொண்டிருக்கிறது. மதுரைத்து தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவரே சுந்தரராசப் பெருமாள்தான் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. கலம்பகத்தார் சுந்தரராச பெருமாளை தமிழ் தழைத்தினை எனரும் தண்டமிழ்ச் சங்கத் தனி இறைவனே எனரும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இடைக்காடர் என்பவரால் அழகர் மலையில் மருத்துவ மன்றம் ஏற்படுத்தப்பட்டு சித்த வைத்திய சாத்திரங்கள் வளர்க்கப்பட்டுள்ளது. ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஆறு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்விக்கப்பட்ட அருந்தலம் அழகர் மலை. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்றபடி அழகர் மலை திருவிழாக்களில் சித்திரை மாதம் அழகர் வைகை ஆற்றிலே இறங்கும் திருவிழா நாடறிந்தது. தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சரே ஒரு மண்டகப்படி வேண்டுமென்று விரும்பி வேண்டி பெற்ற பெருமை சித்திரை திருவிழாவிற்குண்டு. எழுத எழுத விரிவடையும் என்ன என்ன தொலையாத அழகர்மலை அழகனின் பெருமைக்கோர் எல்லையில்லை. ஸ்ரீ அருள்மிகு கல்யாண சுந்தரவல்லித் தாயார் அருள்மிகு சுந்தரராஜப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதேராமானுஜாய நமி பூரிமதேவர வரமுனையேனம். திருமாலிருஞ்சோலை தலவரலாறு. அழகர் மலையின் பழமைச் சிறப்பு. நம்மாழ்வார் திருவாய்மொழி. அழகர் மலை என்பது மதுரைக்கு வடக்கே இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இதில் அழகர் என்ற பெயர் கொண்ட திருமால் கோயில் கொண்டிருப்பதால் இது அழகர் மலை என்று சொல்லப்படுகிறது. இதற்கு திருமாலிருஞ்சோலை, உத்தியான சைலம், சோலைமலை, மாலிருங்குன்றம், இருங்குன்றம், வனகிரி, விருஷபாத்ரி அல்லது இடபகிரி முதலிய பல பெயர்கள் உண்டு. இது கிழக்கு மேற்காக பதினாறு கிலோமீட்டர் நீளமும் முன்னூற்று இருபது மீட்டர் உயரமும் உடையது. அதிலிருந்து பல சிறிய மலைகள் நாலா பக்கமும் மே பிரிந்து போகின்றன. இதன் தென்புறம் அடிவாரத்தில்தான் அழகர் கோயில் இருக்கிறது. இம்மலையில் பலவகை மரங்களும் செடிகளும் கொடிகளும் மிகவும் நெருக்கமாக வளர்ந்து பச்சை பசேலென கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சியை தந்து நிற்கின்றன.
இதில் இயற்கையாகவே பல சோலைகள் அமைந்திருப்பதால் இதைச் சோலை மலை, திருமாலிருஞ்சோலை, வனகிரி முதலிய பெயர்களால் அழைக்கிறார்கள். இச்சோலைகளில் பூக்களும் காய்களும் கனிகளும் மிகுதியாக உண்டாகி கண்ணுக்கும் மனத்திற்கும் இன்பமூட்டுகிறது. இங்கு கோயில் கொண்டு உறைகின்ற இறைவன் அழகர் என்று போற்றப்படுகிறார். இவரே வடமொழியில் சுந்தரராஜன் என்று சொல்லப்படுவர். திருமாலுக்கும் அவருடைய அவதாரமாகிய இராமபிரான் முதலானவர்களுக்கும் அழகர் என்னும் பெயர் பழைய தமிழ் நூல்களிலேயே வழங்கப்பட்டிருக்கிறது. அழகர் என்பதற்கு அழகுடையவர், அழகானவர் என்று பொருள். மதுரை நகரத்தில் உள்ள பழைய திருமால் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள மூர்த்திக்கும் கூடலழகர் என்னும் பெயர் ஏற்பட்டிருப்பதும் இதனால்தான். இன்னும் பல திருத்தலங்களிலும் எம்பெருமானுக்கு அழகர் என்றும் சுந்தரராஜன் என்றும் திருநாமங்கள் உண்டு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அன்பில் என்ற திருத்தலத்து எம்பெருமான் சுந்தரராஜன் என்றும், திருநாகை நாகப்பட்டினம் என்ற திருத்தலத்து எம்பெருமான் சுந்தரராஜன் என்றும் மற்றும் கூடல் மதுரை என்ற திருத்தலத்து எம்பெருமான் சுந்தரராஜன் என்றும் அழைக்கப்படுகின்றனர். கள்ளழகர் திருத்தலம் மிகவும் பழமையானது. இது எப்பொழுது தோன்றியது என்று சொல்ல முடியாத பழமையுடையது. மிகவும் பழைய தமிழ் நூல்களிலும் வடமொழி புராணங்களிலும் கூட இதன் பெருமை பேசப்பட்டிருக்கிறது. இங்கே உள்ள மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவை பற்றி வராக புராணம், பிரம்மாண்ட புராணம், வாமன புராணம், ஆக்னேய புராணம் முதலியவற்றில் மிகவும் சிறப்பாகச் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றைத் தொகுத்து ஒன்று சேர்த்து விருஷபாத்ரி மகாத்மியம் என்ற ஸ்தல புராணம் வடமொழியில் இயற்றப்பட்டு இன்றும் வழங்கி வருகிறது. இந்த ஸ்தல புராணத்தின் தமிழாக்கம் தனிநூலாக வெளியிடப்பட்டுள்ளது. அழகர் மலையும் தீர்த்தங்களும். அழகர் எழுந்தருளியிருக்கும் மலை வால்மீகி ராமாயணம், வியாசர் எழுதிய மகாபாரதம், சுகரின் மகாபாகவதம் முதலிய வடமொழி இதிகாச புராணங்களில் மிகவும் போற்றப்படுகிறது. வால்மீகி முனிவர் ஸ்ரீ ராமாயணத்தில் பெருமாளும் இளைய பெருமாளும் மிதிலைச் செல்வியான சீதையும் சித்திரகூட மலையில் தங்கியிருந்த சந்தர்ப்பத்தை வர்ணிக்கும்போது அம்மலையின் பெருமைக்கு அழகர் திருமலையை உவமையிட்டு குறிப்பிடுகிறார். சித்திர பர்வதத்துக்கு ஒப்புச் சொல்லத்தக்கது கிரிராஜன் என்கிறார். இங்கு கிரிராஜன் என்பது கைலாசத்தை குறிக்காது. ஏன் எனில் அங்க உமாபதியல்லவா உரைகிறான். ரமாபதியான திருமால் உறைவிடமான மலையே கொள்ளத்தகும் ஆயின் திருவேங்கட மலையைக் கொள்ளல் தகுமோ எனில் அங்கு பிராட்டியாரும் இளையானோடும் கூடிக்காட்சி தரவில்லையாதலால் அவ்வாறு கொள்ளவியலாது. அப்படியாயின் தென்னன் உயர் பொறுப்பு என்று கொண்டாடப்பெற்ற அழகர் மலையே கிரிராஜன் மலை கட்கு அரசன் என்று கொள்ள வேண்டும். இம் மலையில் அழகர் பிராட்டியாகிய சுந்தரவல்லியோடும் பலதேவனோடும் எழுந்தருளியுள்ளான். இராமாவதாரத்தில் இலக்குவனாக அவதரித்த ஆதிசேடனே கிருஷ்ணாவதாரத்தில் பலராமனாக வந்து தோன்றினான் என்பது உணரத்தக்கது. ஸ்ரீ ராமாயண உரைக்காரரான கோவிந்தராஜரும் விருஷபாத்ரியையே கிரிராஜனாகக் காட்டியுள்ளார். மகாபாரதத்தில் வனபர்வத்தில் தருமபுத்திரர் அழகர் மலைக்கு யாத்திரையாக வந்தது வியாச முனிவரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. புலஸ்தியர் பீஷ்மருக்குச் சொன்ன தீர்த்த வருணனையை நாரதர் பீஷ்மருக்கு விரித்துரைத்த போது ருஷபம் பர்வதம் கத்வா பாண்டியேஷு நிருப பூஜிதம் பாண்டிய தேசத்தில் உள்ளதென்றும் கூறுகிறார். இதன் பொருள் பாண்டிய நாட்டில் அரசர்களால் பூசிக்கப் பெற்ற ரிஷபமலையை அடைந்தால் வாஜபேயாக பலனை அடைகிறான், தேவலோகத்திலும் மகிழ்கிறான். பாகவதத்தில் பலராமர் தீர்த்த யாத்திரை செய்தபோது விருஷபாத்ரி அழகர் மலை அடைந்து பிறகு சேதுவில் கடலாடச் சென்றதாக ஸ்ரீ சுகர் குறிப்பிடுகிறார். விருஷபாத்ரிம் ஹரே க்ஷேத்திரம் தக்ஷிணாம் மதுராம் ததா சாமுத்திரம் சேதும் அகமத் மகா பாதக நாசனம். பாகவதம் பரிபாடலில் இளம் பெருவழுதியார் இம்மலையை மாலிருங்குன்றம் என்றும் இதனை மக்கள் தொழுகின்றனர் என்றும் கூறுகிறார். இந்த வழக்கம் இப்போதும் இருந்து வருகிறது. அன்றியும் இதில் கடலும் கானலும் போலவும் சொல்லும் பொருளும் போலவும் பிரியாது விளங்கும் கண்ணபிரானும் அவன் தமையனான பலராமனும் கோயில் கொண்டிருந்தனர் என்று அப்பாடல் கூறும். சங்க காலத்தில் இவ்விரு தெய்வங்களும் ஒரே இடத்தில் வைத்து வணங்கப்பட்டனர் என்பதற்கு இது ஒரு சான்று. சங்க நூல்களில் இவ்வழக்கம் இருந்ததற்கு இன்னும் பல சான்றுகள் உள்ளன. பிற்காலத்தில் இவ்வழக்கம் மறையவே அழகர் மலையிலும் பலராமனுக்கு கட்டப்பட்ட கோயில் மறைந்து கண்ணனாகிய இம்மலையில் உள்ள திருமாலை பற்றியும் தீர்த்தங்களிட பற்றியும் விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. தீர்த்தங்கள் இம்மலை சோழர் தலைநகரான உறையூரிலிருந்து பாண்டியர் தலைநகரான மதுரைக்குச் செல்லும் ஒரு வழியில் அமைந்திருப்பதாக சிலப்பதிகாரம் கூறும். இங்குள்ள திருமாலை தரிசித்துக் கொண்டு திருவரங்கத்திற்குச் செல்லும் அந்தணன் ஒருவன் மதுரைக்கு வந்து கொண்டிருந்த கோவலன் கண்ணகி கவுந்தியடிகளை வழியில் சந்தித்து இம்மலையின் பெருமைகளையும் பற்றி கூறுகிறான். இடப்பக்கமாக உள்ள காட்டு வழியே போனால் நீங்கள் திருமால் குஷ்டத்தை அடைவீர்கள். அங்கே ஒரு சுரங்க வழி இருக்கிறது. அவ்வழியில் மூன்று தீர்த்தங்கள் இருக்கின்றன. அவை புண்ணிய சிரவணம், பவஹாரிணி, இஷ்டசித்தி என்பன. புண்ணிய சிரவணத்தில் நீராடினால் இந்திரனால் எழுதப்பட்ட ஐந்திர வியாகரணம் என்னும் இலக்கண நூலறிவை நீங்கள் பெறுவீர்கள். பவஹாரிணியில் மூழ்கினால் பழம்பிறப்பைப் பற்றிய அறிவுண்டாகும். இட்டு சித்தியில் தசையை நீராடினால் நினைத்தவை எல்லாம் கைகூடும். இச்சுரங்க வழியில் நீங்கள் செல்ல விரும்பி இப்பயன்களை அடையக் கருதினால் அம்மலையில் உள்ள திருமாலின் திருவடிகளை மனம், மெய், மொழி ஆகிய மூன்றாலும் தொழுது அம்மலையை மும்முறை வலமாக வரவேண்டும். பிறகு அம்மலையில் உள்ள சிலம்பாற்றின் கரையில் வரோத்தனம் என்ற ஒரு பெண் தெய்வம் உங்கள் முன் தோன்றி இம்மைக்கும் மறுமைக்கும் இம்மை மறுமை இரண்டுமன்றி எக்காலத்துக்கும் பேரின்பம் தருவது யாது என வினவுவாள். அவ்வினாவிற்கு நீங்கள் விடையளித்தால் அத்தெய்வம் உங்களுக்குச் சுரங்க வாயிலை திறந்துவிடும். பிறகு அதன் வழியே சென்றால் மற்றொரு இரட்டை கதவுடைய வாயில் காணப்படும். அதனை கடந்து சென்றதும் மற்றொரு தெய்வம் வந்து அழியாத இன்பம் எது என்று கேட்கும். அதற்குரிய விடையை அளித்தால் அவள்தானே உங்களை மேற்கூறிய மூன்று பொய்கைகளுக்கும் அழைத்து அழைத்துச் செல்வாள். பிறகு வேத மந்திரங்களாகிய பஞ்சாக்ஷரம், அஷ்டாக்ஷரம் என்னும் இரண்டில் ஒன்றை ஓதி அப்பொய்கைகளில் மூழ்கினால் தவம் செய்தவர்களுக்கும் கிடைக்காத பலன்கள் உங்களுக்கும் கிட்டும். அவற்றை நீங்கள் விரும்பவில்லையானால் அத்திருமலை மீது நின்ற திருக்கோலத்தோடு எழுந்தருளியுள்ள திருமாலின் திருவடிகளை தியானியுங்கள். அப்பொழுது அவரது கருடக்கொடி கட்டிய கொடிமரம் உங்கள் கண்முன் தோன்றும். அவ்வளவில் உங்கள் பிறவித் துன்பம் ஒடும். பிறகு நீங்கள் பரமபதம் அடைதல் உறுதி என்ற துணிவுடன் மதுரைக்குச் செல்லலாம். இவ்வாறு சிலப்பதிகாரம் கூறுவதால் அக்காலத்தில் இம்மலைக்கும் இதிலிருக்கும் திருமாலுக்கும் உள்ள பெருமை நன்கு விளங்கும். அந்நூலில் சொல்லப்பட்ட மூன்று தீர்த்தங்களும் எவை என்று இப்போது தெரியவில்லை. தலபுராணத்தில் அம்மூன்றும் நாபுரகங்கை என்ற சிலம்பாற்றின் பெயராகவே குறிக்கப்பட்டுள்ளது. இம்மலை மிக இயற்கை அழகோடும் கடத்தற்கரிய வழிகள், நுழைதற்கரிய குகைகள், தீர்த்தங்கள் முதலியவற்றோடும் விளங்குவதால் பழைய காலத்தில் யோகிகள், முனிவர்கள் முதலானவர்கள் இதிலிருந்து தவங்களைச் செய்து வந்தார்கள். பிறகு சரித்திர காலத்திலும், அதாவது இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னும் பெளத்த மதமும் ஜைன மதமும் இங்கு பரவியபோது அம்மதங்களைச் சேர்ந்த துறவிகள் இம்மலையில் வந்து தங்கித் தவம் செய்தார்கள். அப்படி பெளத்த பிக்ஷக்களும் ஜைன முனிவர்களும் இம்மலையில் வந்து தங்கித் தவம் செய்தற்கு அடையாளமாக அவர்களால் உபயோகிப்பட்ட குகைகளும் அக்குகைகளுக்குள்ளும் வெளியிலும் அவர்கள் எழுதி வைத்த பிராமி எழுத்தில் அமைந்த கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. ஆழ்வார்கள் காலம். ஆழ்வார்கள் பன்னிருவரும் இன்றைக்கு ஆயிரத்து இருநூறு வருஷங்களுக்கு முந்தினவர்கள் என்றும் எண்ண இடமுண்டு.
இவ்வாழ்வார்கள் காலத்திலும் இம்மலை மிகவும் பிரபலமாக இருந்தது. அதனை அக்காலத்தில் தென் திருப்பதி என்றும் அழைத்து வந்தனர். இது பரந்தாமன் பற்றி கொண்டுள்ள திருப்பாற்கடல் போல அவ்வளவு புனிதமானது என்று ஆழ்வார்கள் பாசுரங்களில் புகழ்ந்து பாடப்பட்டிருக்கிறது. அல்லாமலும் என்சான் உடம்பிற்குச் சிரசே பிரதானம் என்பது போல எல்லா திருப்பதிகளுக்கும் பிரதான க்ஷேத்திரம் என்று அவ்வாழ்வார்கள் வாழ்த்தி வணங்கியிருக்கிறார்கள். ஆழ்வார்கள் இத்தலத்திற்கு வந்து மங்களா சாசனம் செத்தியிருக்கிறார்கள். அவர்களுள் அறுவர் சோலைமலையைப் பற்றியும் அழகரைப் பற்றியும் நூற்று இருபத்தி எட்டு பாசுரங்களில் பாடியிருக்கிறார்கள். அவையெல்லாம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று சொல்லப்படுகிற வைஷ்ணவர்களின் தமிழ் வேதத்தில் இருக்கின்றன. அவை படிக்க படிக்க பக்தியும் இன்பமும் ஊட்டுவனவாயிருக்கும். இவ்வாழ்வார்களுள் சிலரின் காலத்தை கலியுகத்திற்கு முந்திய யுகங்கள் என்றும் சிலர் எண்ணுவதால் இந்த கேஷேத்திரத்தின் பழமை மிகவும் அதிகமாகிறது. பெரியாழ்வாரும் ஆண்டாளும் இந்த மலையில் ஆண்டாளுக்கு விசேஷமான ஆராதனைகளும் திருவிழாவும் நடக்கின்றன. இதற்குக் காரணம் ஆண்டாள் தன் தந்தையாகிய பெரியாழ்வாருடன் இவ்விடத்திற்கு வந்து பெருமாளைத் தரிசித்துப் பாசுரங்கள் பாடியதும் கடைசியாக அவர் அழகரை கல்யாணம் செய்து கொண்டார் என்பதும் தான். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ரூபமாகிய ஸ்ரீ ரங்கநாதரும் அழகராகவே வந்து ஆண்டாளை மணந்ததாக ஐதீகம். அம்மலையின் அழகையும் பெருமையையும் சுந்தரராஜரின் மகத்துவத்தையும் பெரியாழ்வாரே ஆண்டாளுக்கு இங்கு நேரில் சொன்னதாகத் தெரி தெரிகிறது. இத்தலத்தின் பெருமையை அவர் சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர் களாடும் சீர் சிலம்பாறுபாயும் தென் திருமாலிருஞ்சோலையே எல்லாவிடத்தும் எங்கும் பரந்து பல்லாண்டொலி செல்லா நிற்கும் சர்த்தென் தருமாலிருச்சோலையே ஆவந்தமென்று அமரர்களும் நன்முனிவரும் சேவித்திருக்கும் தென் தருமாலிருஞ்சோலையே குலமலை கோலமலை குளிர் மாமலை கொற்றமலை நிலமலை நீண்டமலை திருமாலிருஞ்சோலையதே என்று பலவாறாகப் புகழ்ந்து கருவிளையொன்மலர்கள் காயா மலர்கான் திருமால் உருவொளி காட்டுகின்றீர் எனக்கு உய்வழக் கொன்று உரையீர் திருவிளையாடுதிந்தோள் திருமாலிருஞ்சோலை நம்பி வரிவளையில் புகுந்து வந்திபற்றும் வழக்குளதே துங்கமலர் பொழிலாத் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்ற செங்கண் கருமுகிலின் திருவுருப்போல் மலர்மேல் தொங்கிய வண்டினங்கள் தொகுப்பூன் சுனைகாள் சுனையில் தங்கு செந்தாமரைகாள் எனக்கு ஓர் சரண் சாற்றுமினே என்று பலவாறு அவர் அழகர் மேல் உள்ள காதலால் வருந்தி புலம்புவது மனத்தை உருக்குவதாக அமைகின்றது. அழகர் திருக்கோயில் வரலாறு. பாண்டிய நாட்டில் அரசாட்சி தோன்றியது முதல் அழகர் கோயிலும் அதனையடுத்து இருந்த அழகாபுரி என்னும் ஊரும் புகழ்பெற்று இருந்தன என்று தெரிகிறது. அப்பொழுதே அழகாபுரியைச் சுற்றியிருந்த கோட்டை மதிலுக்குள் அழகர் கோயிலும் அடங்கியிருந்ததாக அறிகிறோம்.
அவ்வூரும் கோயிலும் சமூக வாழ்க்கையிலும் சமய வாழ்க்கையிலும் ஒன்றாகி வேறுபாடு இல்லாமல் விளங்கின. முதல் முதலில் இவ்விரண்டும் தருமதேவதையாலும் விஸ்வகர்மாவாலும் நிர்மாணிக்கப்பட்டன. பிறகு இவை மலையத்துவஜ பாண்டியனால் புதுப்பிக்கப்பட்டன. இம்மலையத்துவஜ பாண்டியன்தான் பாண்டிய அரசையும் வம்சத்தையும் ஸ்தாபித்த குலசேகர பாண்டியனுக்கு மகன். இவனுடைய மகளே ஸ்ரீ மீனாட்சி என்னும் அங்கையர் கன்னியாம் தெய்வம். மலையத்துவஜனுக்குப் பின் அரசு செலுத்திய பலரும் இவ்வூரையும் கோயிலையும் காப்பாற்றி வந்தனர். பெரியாழ்வார் பாசுரம் ஒன்றில் கோயிலைச் சுற்றி மதில் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. எனவே இம்மதிலின் பழமையும் நன்கு புலப்படும். இன்றும் இம்மதிலின் சிதைந்த பியே பகுதிகள் அதன் பெருமையை காட்டி நிற்கின்றன. மலையடிவாரத்தின் தென்பகுதியில் தொடங்கி அழிபாடுடையதாக காணப்படும் அப்பழைய ஊரை சுற்றி ஒரு பெரிய மதில் இன்றும் உள்ளது. அதன் சுற்றளவு ஏறக்குறைய ஒன்றரை மைல் இருக்கும். அது முற்றிலும் கருங்கற்களாலும் செங்கற்களாலும் கட்டப்பெற்றது. இதற்குள்ளேதான் பயணிகளை ஏற்றி செல்லும் பேருந்துகள் நுழைந்து கோயிலை அடைகின்றன. பாண்டியர் திருப்பணி. பல பாண்டிய மன்னர்கள் இக்கோயிலுக்கு பல வகை திருப்பணிகளைச் செய்திருக்கிறார்கள். இராமாயண மகாபாரதங்களிலும் பழைய இலக்கியங்களிலும் கோயிலிலும் பிற இடங்களிலும் உள்ள பழைய ஸ்தீய கல்வெட்டுகளிலும் பாண்டிய மன்னர்கள் செய்த திருப்பணிகள் குறிக்கப்பெற்று உள்ளன. இக்கோட்டைக்குள் பல பாண்டிய மன்னர்கள் பெரும் படைகளுடன் வசித்து வந்தார்கள் என்றும் தெரிகிறது. அங்குள்ள மிகப்பெரிய உறுதியான மதிலும் அதில் உள்ள உறுப்புகளும் பெரிய வாசல்களும் இதனை நன்றாகக் காட்டும். ஆகவே அவ்வரசர்கள் இக்கோயிலுக்கு வேண்டிய எல்லாவித உதவிகளையும் அளித்து வந்தார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பாண்டியரே அன்றிப்ப பிற மன்னர் பலரும் இக்கோயிலுக்கு இப்படியே திருப்பணிகள் பல செய்திருக்கிறார்கள். அவர்களுள் முக்கியமானவர்கள் சோழரர், ஈழ அரசர், வாணர், ஹொய்சாலர், விஜயநகர மன்னர், நாயக்க மன்னர் முதலியோராவார். அதன் பிறகு மகாராஷ்டிர மன்னர்களும் முகம்மதிய அரசர்களும் கூட இக்கோயிலை பராமரித்து வந்தார்கள். கடைசியில் அது ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஐந்தாம் வருஷம் கிழக்கிந்திய கம்பெனியின் கைக்கு மாறியது. திருமாலின் முதல் அவதாரமாகிய மச்சாவதாரத்தின் ஞா ஞாபகமாக பாண்டியர்கள் மீன் கொடியை வைத்திருந்தார்கள் என்று புராணங்கள் கூறும். ஆகவே பாண்டியர்கள் திருமால் பக்தியுடையவர்கள் என்று புலப்படும். ஆகவேதான் இவர்கள் பரம்பரையாக அழகர் கோயிலுக்கு தொண்டு செய்து வந்தார்கள். விஜயநகர அரசர் தொண்டு. பாண்டியர்களுக்குப் பிறகு பத்தாம் நூற்றாண்டு முதல் சோழ அரசர்கள் தென்னாட்டில் பலம் பெற்றிருந்த காலத்தில் அவர்களும் கோயில் திருப்பணிகள் பல செய்தனர். மறுபடியும் பன்னிரண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினான்காம் யாத்தானை நூற்றாண்டு வரை பாண்டியர் கை ஓங்கிற்று. அப்பொழுதும் அவர்கள் தொடர்ந்து திருப்பணிகள் செய்து வந்தார்கள். அக்காலத்தில் இருந்த ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்று இருநூற்று எழுபது அழகர் கோயில் விமானத்திற்கு பொன் வேய்ந்தான் என்று சாசனங்கள் மூலம் அறிகிறோம். பாண்டியர்கள் மறுபடியும் வீழ்ச்சியடைய சுமார் ஐம்பது வருட காலம் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து நான்கு முதல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு வரை. பிறகு முகமதியரது பலத்தை ஒடுக்கிய விஜயநகர ராஜ்யம் தமிழ்நாட்டில் மீதும் ஆதிக்கம் செலுத்தலாயிற்று. ஆயிற்று. விஜயநகர ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாக நாயக்க மன்னர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு வந்தார்கள். அப்போது பாண்டியனோ வம்சத்தினரை பேருக்கு மட்டும் அரசராக வைத்து விஜயநகர அரசர் மேலதிகாரம் செலுத்தி வந்தார். இப்பாண்டிய குலத்தினருள் வாணர் அல்லது வாணாதிராயர் என்ற மகாபலி வாணாதிராயன் உறங்காவில்லிதாசன் என்று ஒரு சாசனத்தால் அறிகிறோம். இவன் பேரிலிருந்தே இவனுடைய அழகரிடம் போத மிகவும் பக்தி கொண்டவன் என்பது தெரிகிறது. இவன் அருவன் அழகருக்கு பல சொத்துக்களையும் நிபந்தனைகளையும் கட்டளை, திருப்பணி, சீர்திருத்தம் களையும் செய்து வைத்தான். இவன் திருமாலிருஞ்சோலையையே தனது தலைநகராகவும் கோட்டையாகவும் கொண்டிருந்தான் என்று திருமாலிருஞ்சோலை நின்றான் என்ற இவனது பட்டப்பெயரால் அறியலாம். இவனது வம்சத்தவரே ஸ்ரீ மீனாட்சி கோயிலில் இப்போதுள்ள பெரிய கோபுரங்களைக் கட்டியவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவ்வம்சத்தவர் பலம் குறைந்ததும் சுமார் கிபி. மேலும் முழுமையாக கேட்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் சென்று முழுமையான வரலாற்றை கேட்டு மகிழலாம். மேலும் முழுமையாக கேட்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் சென்று முழுமையான வரலாற்றை கேட்டு மகிழலாம்.